ஜெய் ஸ்ரீராம். என் குட்டி நெஞ்சத்தில் பிருந்தா புதிய நாவல் தொடர்கதையை உங்களோடு பகிர வந்துள்ளேன். இந்த கதைக்கு நீங்கள் முழு ஒத்துழைப்பும் கொடுப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இந்த கதையை தொடங்குறேன். வாங்க பார்க்கலாம். காலேஜ் ஃபஸ்ட் இயர் நம்ம கதையோட நாயகி காலேஜ் ஃபீஸுக்கு தன்னால் முடிஞ்ச அளவுக்கு செல்ஃபாக சுயமாக அவளே ஃபீஸ் கட்டி தான் படிக்கிறா. அவங்க அப்பா ஒரு விவசாயி. அதில் அவங்க அப்பாவும் அவளுக்காக போராடிக்கிட்டு இருக்காரு. பிருந்தாவோட லட்சியமே தான் ஒரு மருத்துவராக ஆகணும் அப்படிங்கிறது மட்டும்தான். அதனால் அவள் வந்து சென்னையில் ஒரு மிகப்பெரிய மருத்துவ கல்லூரியில் ஃபஸ்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கா. பார்ட் டைம் ஜாப்பாக ஒரு சின்ன சின்ன பிஸ்னஸ், சின்ன சின்ன வேலைகள் பண்ணி இதான் அவளுடைய காலேஜுக்கு அவள் ஃபீஸ் கட்டுறது, தன்னுடைய சுய தேவைகளுக்கு பணம் சம்பாதிக்கிறது எல்லாமே அவளே உழைச்சி தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கா. இந்த மாதிரி ஒரு சமயத்தில் தான் அவள் வேலை பார்க்குறது வந்து எல்லா இடங்களுக்கும் என்ன வேலை கிடைச்சாலும் அதுக்கு மறுப்பு சொல்லாமல் போயிடுவாள். அதே மாதிரி அவளை பார்த்தா ரொம்ப டீசெண்டாக ஆள் வந்து நல்லா தேவதை மாதிரி பார்க்குறதுக்கு சூப்பராக இருப்பாள். நல்லா கலராக நல்லா ஜம்முன்னு ஒரு பொண்ணு. காலேஜ் பொண்ணுனா எப்படி இருப்பா நீங்களே முடிவு பண்ணிக்கங்களேன். ரொம்ப அழகான தேவதை மாதிரி இருக்கிற நம்ம கதையோட நாயகி பிருந்தா. அப்போது அவள் வந்து ஒரு ஜாப் விஷயமா ஒரு கம்பெனிக்கு போகிறா. அந்த கம்பெனியில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து டிடெக்ட் பண்ணணும், அதாவது டிடெக்டிவ் பண்ணணும், அதாவது ஒருத்தரை பற்றி நீ அவங்க சரி என்னென்ன பண்ணுறாங்க, கரெக்டாக பண்ணுறாங்களா, சரியாக பண்ணுறாங்களா, அது மாதிரி அந்த பையன் யாரையாவது லவ் பண்ணுறானா அப்படிங்கிறத நீ வந்து கண்டுபிடிச்சி சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அந்த பையனோட ஃபோட்டோ கொடுத்து இதுதான் பையன் அப்படின்னு சொல்லி அந்த பையனோட பேர் வந்து தருண். தருணோட ஃபோட்டோவை கையில் பிருந்தா வாங்குறா. சரி வாங்கி தன்னுடைய பேக்கில் வச்சிருந்தா. இந்த பையனோட அட்ரஸ்லேருந்து எல்லாமே கொடுக்கப்படுது. இதுக்கு காரணம் என்னென்னா, அவங்க தாத்தா சொல்கிறாரு, என்னோட பேரந்தாமா தருண். இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இவன் வந்து வீட்டில் எந்த ஒரு சொல் பேச்சையும் கேட்க மாட்டேங்கான். பெரிய கோடீஸ்வரர் குடும்பம், ஆனால் பிஸ்னஸ் அப்படின்னா பிஸ்னஸில் இறங்கவே மாட்டேங்கான். காலேஜுக்கு போகிறான், ரொம்ப அடாவடி. அவனை வந்து அடக்கி எடுத்து வாழ்கிறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு செயலாக இருக்குது. ரொம்ப ஜாலி டைப். அதே சமயம் வீட்டுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்சிபிளும் கொடுக்காத ஒரு டைப். வீட்டை வீடை மறந்து வெளி உலகம் அப்படி ஜாலியாகவே ஃப்ரெஷ் ஃப்ரெண்ட்ஸுகளோடு சுற்றுற ஒரு டைப்பாக இருக்கான். இவன் பிஸ்ன பிஸ்னஸ் பண்ணுவானா மாட்டானாங்கிறத விட இப்போ அவன் லைஃப்பில் அவனுக்கு ஒரு பொண்ணு பார்க்குறதுக்கு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த சமயத்தில் இவன் மனசில் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக இந்த கல்யாணத்துக்கு அவன் ஒத்துக்க மாட்டான். அப்போது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுனால தான் இப்போ இந்த தருணுடைய தாத்தா வந்து நம்ம பிருந்தா கிட்ட ஹெல்ப் கேட்டுக்கிட்டு இருக்காரு. பிருந்தாவும் கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான சம்பளம் உனக்கு கண்டிப்பாக கிடச்சிருமா, நீ நான் உனக்கு நீ நான் எதிர்பார்த்ததுக்கு மேலேயே நான் உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பேமெண்ட் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. பிருந்தாவும் இங்கே பாருங்கள் சார், நான் எந்த வேலையை செஞ்சாலும் சுத்தமாகவும் தூய்மையாகவும் செய்யணும்னு நினைக்கிறது தான் என்னுடைய டைப். கண்டிப்பாக உங்களுக்கு நான் பர்ஃபெக்டாக உங்களுக்கான பதிலை நான் கொடுப்பேன். அது உங்கள் பேரன் இருக்கிறத பொறுத்து. அவர் கரெக்டாக இருந்தால் உங்களுக்கும் பதில் கரெக்டாக இருக்கும், அவர் தப்பாக இருந்தால் நான் உண்மையை தான் சொல்வேன், பொய் சொல்லி எனக்கு பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லி மூஞ்சிக்கு நேராக பிருந்தா சொல்லிடுறா. நம்ம நம்ம கதையோட நாயகன் வந்து தருண். அவனுக்கு என்ன கேரக்டர்னா நல்லா ஜாலியாக இருக்கணும், நல்லா என்ஜாய் பண்ணணும், நல்லா ஃப்ரீயாக சுற்றணும். அதே சமயம் கஷ்டம்னா என்னன்னு தெரியாமல் வளர்ந்தவன். பாசம் சென்டிமெண்ட் எதுவுமே அவனுக்கு வந்து அஃபேர் கிடையாது. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே அவன் வந்து பெரிய மில்லினர் குடும்பத்தில் வளர்றதுனால அன்பு பாசங்கிறத தாண்டி பணம், பெரிய பெரிய பிஸ்னஸ் டீலிங்ஸ் இதுதான் அவனுடைய லைஃப்பில் பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸாக காமிக்கப்பட்டது. அதனால் தருணுக்கு வந்து தன்னுடைய பணத்தின் மீதோ தன்னுடைய குடும்பத்தின் மரியாதை மீதோ எந்த ஒரு ஈர்ப்புமே அவனுக்கு கிடையாது. அதனால் அவன் என்ன பண்ணுறான்னா சுயமாக, அதாவது காலேஜ் போகிறான், அவனுக்கு படிப்பில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஆனாலும் குடும்பத்தின் கட்டாயத்தினால அவன் படிக்கிறானே தவிர மற்றபடி அவனாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிக்கவே இல்லை. அதே சமயம் அன்பு பாசம்னு சொல்லி அவனுக்குள்ள ஒரு ஏக்கமான உலகம் இருந்தாலும் ஆனால் அதுக்காக அவன் வந்து வெளியில் வந்து எங்கேயும் போகிறது கிடையாது. தன்னுடைய ஃப்ரெண்டு ஒரு நாலு பேர் இருக்காங்க, அந்த நாலு பேரோட தான் தன்னுடைய லைஃப் ஸ்டார்டிங் எண்டிங் எல்லாமே. மற்றபடி கொஞ்சம் கோபக்காரன், யாராவது ஏதாவது சொன்னால் பட்டுன்னு அடிச்சிருவான். அதே மாதிரி வீட்லேயுமே அவனுக்கு வந்து அடாவடின்னு தான் பேர். ஏன்னா வீட்லேயுமே அவன் அவன் பண்ணுறது யாருக்குமே பிடிக்காது. ஏன்னா ஒரு மில்லினர் மவன் இந்த மாதிரி நடக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து எங்கேயுமே கூட்டுட்டு போக மாட்டாங்க. கூட்டுட்டு போனாலும் இவன் அந்த மரியாதைக்கு ஏற்றாப்புல இருந்துக்க மாட்டான். அவனுக்கு பிடிச்சதை அவன் செய்வானே தவிர இவங்க சொல்கிறத அவன் கேட்குறதே கிடையாது. ஏன்னா இவங்க யாருமே அவனுக்கு சொல்கிறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு நம்ம தருணுடைய நினைப்பு. ஏன்னா இவங்க அனைவரும் பணம் பணம்னு பணத்தை பின்னாடி தான் போகிறாங்களே தவிர தனக்கு அன்பு காட்டணும் பாசம் காட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இல்லை. அப்படி இல்லாத ஒருத்தருங்களுக்காக நான் ஏன் அதை கொடுக்கணும், அதை நான் ஏன் அவங்கக்கிட்ட எதிர்பார்க்கணும், அவங்களே நான் என்னை இதெல்லாம் வேண்டான்னு நினைக்கிறாங்க, அப்போ நான் எதுக்கு அவங்களோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவன் வந்து ஹாஸ்டலில் இருந்து படிக்கிறான். ஹாஸ்டல்லையும் அவனுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டான அந்த நால்வரோடு தான் அவன் எப்போவுமே தெரிகிறது. இந்த மாதிரி சமயத்தில் தான் வீட்டில் தருணுடைய குடும்பத்தில் அவனுக்கு ஒரு பொண்ணு பார்ப்போம், கல்யாணம் பண்ணி வச்சா அவன் எல்லாமே மாறிடுவான், ஒரு பிஸ்னஸ்ன்னு வந்துடுவான், அவனுடைய லைஃப் ஸ்டைலே மாறும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அதனால தான் இப்போ பொண்ணு பார்க்குறதுக்காக தான் அவனுடைய டீட்டெயில். ஏன்னா கண்டிப்பாக தருணுடைய கேரக்டருக்கு வந்து தருண் வந்து வீட்டில் என்ன சொன்னாலுமே கேட்க மாட்டான். ஒரு வேளை கல்யாணம்னு சொல்லி அவனை ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க வைக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணால் கூட அது மணவரன் கூட பார்க்க மாட்டான். கண்டிப்பாக கல்யாணத்தை நிறுத்திட்டு போயிட்டே இருப்பான். உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை நீங்களே கேவலப்படுத்திக்கிட்டீங்க, அதுக்கு நான் என்ன படு பண்ண முடியும், நீங்கள் என்கிட்ட கேட்டு முடிவெடுத்தீங்களான்னு ஒத்த கேள்வி கேட்டுட்டு நகர்ந்துட்டே இருப்பான். அதனால தான் வீட்டில் பெரியவரான அவங்க தாத்தா வந்து இப்போ பிருந்தா கிட்ட அந்த டிடெக்டிவ் பொறுப்பை வந்து கொடுத்துருக்காரு. இப்போ தருணை பற்றி ஓரளவு தெரிஞ்சிடுச்சு, பிருந்தாவை பற்றியும் ஓரளவு தெரிஞ்சிடுச்சு. இனிமேல் இவங்க ரெண்டு பேரும் எப்படி சந்திக்கிறாங்க, எப்படி காதல் வலையில் தருண் பிருந்தா மேலே விழுறான் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜெய் ஸ்ரீராம்.